நோட்டிஃபிகேஷனே போக மாட்டாங்க. ஏன்னு தெரியல. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு நஸ்தஈனுஹு நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன்னாஸ் யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஹ்மாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்ல முஹதஸத்தின் பிதா வ குல்ல பிதஅத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம்.
யாருக்கு அல்லாஹ் நேரு வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவருக்கு நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுகொள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரை அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்றுவிட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்தியில் மிக உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறையில் மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்து விதத்திலும் ஒவ்வொரு விதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நம்ம இன்னைக்கு ஒரு விளக்கங்கள் தான் பார்க்குறோம். அதில் விளக்கங்களுக்கு ஏற்ற தலைப்பு கொடுத்துருக்காங்க. அந்த தலைப்பு தான் நம்ம படிக்க போகிறோம். சரியா? அது உங்களுக்கு புரியலன்னா கேளுங்க, எனக்கு தெரிந்த விளக்கங்களை உங்களுக்கு தரேன். சரியா? நான் வந்து ஏழு வருஷம் படித்தவன்லாம் கிடையாது. எனக்கு தெரிந்த விளக்கங்களை உங்களுக்கு உண்மையை சொல்கிறேன். புரியுதா? இன்ஷா அல்லாஹ். நம்ம இன்னைக்கு எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து மறுமை நாள். மறுமை நாள் என்பது மறுமை நாள் வானம், பூமி, சூரியன், விண்வெ விண்கோள்கள், பூமியில் வாழும் மனிதர்கள், உயிரினங்கள், தாவரங்கள் உட்பட அனைத்தும் ஒரு நாள் அழிக்கப்படும். அந்நாளில் இறைவன் மட்டுமே நிலைத்திருப்பான்.
யுக முடிவு நாள், இறுதி நாள், சூர் ஊதப்படும் நாள் போன்ற பல்வேறு சொற்களால் இந்த நாள் குறிப்பிடப்படுகின்றது. உலகம் அழிக்கப்பட்ட பின்னர் மனிதர்கள் அனைவரும் மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு விசாரிக்கப்படுவர். விசாரணைக்கு பின் தீர்ப்பு வழங்கப்படும். நல்லவர்களுக்கு பேரின்பம் கிடைக்கும், கெட்டவர்களுக்கு துன்புறுத்தும் பலவிதமான தண்டனைகள் வழங்கப்படும். இவ்வாழ்விற்கு அழிவே இராது. மறுமை, மறு உலகம், அவ்வுலகம், தீர்ப்பு நாள், ஒன்று திரட்டப்படும் நாள், யாரும் யாருக்கும் உதவ முடியாத நாள், திரும்பச் செல்லும் நாள், கூலி வழங்கும் நாள், விசாரிக்கப்படும் நாள், பயன் தரும் நாள், உயிர்ப்பிக்கப்படும் நாள், இறைவனை சந்திக்கும் நாள், கை சேதப்படும் நாள், இறைவன் முன்னால் நிற்கும் நாள், தப்பிக்க இயலாத நாள், எழுப்பப்படும் நாள், இன்னும் பல பெயர்களால் இந்த நாள் குறிப்பிடப்படுகின்றது. சந்தேகம் இல்லாத நாள், மகத்தான நாள், அந்நாள், அந்நேரம், வாக்களிக்கப்பட்ட நாள், எந்த சந்தேகமும் இல்லாத நாள் போன்ற சொற்கள் அழிக்கப்படும் என்ற போன்ற சொற்கள் அழிக்கப்படும் நாளுக்கும் உயிர்ப்பிக்கப்படும் நாளுக்கும் பொதுவானவை. அழிக்கப்படும் நாள், மீண்டும் உயிர்ப்பிக்கும் நாள் ஆகிய இரு நாட்களும் எப்போது ஏற்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உள்ளிட்ட எந்த மனிதரும், ஏன் வானவர்களும் கூட அறிய மாட்டார்கள். அந்த நாள் எப்போது வரும் என்பது அல்லாஹுக்கு மட்டுமே தெரிந்த இரகசியம் என்று ஏழாவது அத்தியாயம் நூற்றி எண்பத்தி ஏழாவது வசனமும், இருபதாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனமும், முப்பத்தி மூன்றாவது அத்தியாயம் அறுபத்தி மூன்றாவது வசனமும், எழுபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி ரெண்டாவது வசனமும் ஆகிய வசனங்களில் கூறுகின்றன. இவ்வுலகில் மனிதன் நல்லவனாக வாழ இத்தகைய ஒரு நாளை நம்புவது பெரிதும் உதவும் என்பது கவனத்தில் கொள்ள வேண்டியதாகும். சரியா? இதுதான் இந்த நாளுக்குரிய விஷயம். ஆகையால் மறுமை நாள் ஒன்று இருக்கிறது என்றை நம்ப வேண்டும். இறை நம்பிக்கையாளர்கள் இறை நம்புவார்கள், இறை மறுப்பாளர்கள் நம்ப மறுப்பார்கள். அவ்வளோதான். இந்த நாள் வந்தே தீரும். அந்த நாளை நோக்கி தான் நாம் அனைவரும் சென்று கொண்டிருக்கிறோம். காரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் அந்த நாளில் நாம் கை சேதப்படாமல் நல்ல முறையில் அமல்களை சேர்த்து கொண்டு அங்கே நின்று அதில் வெற்றி பெற்று சொர்க்கம் நுழையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வமா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஹு இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷையின் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வலா யஉதுஹு ஹிஃப்லுஹுமா வஹுவல் அலியுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகதிஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வஅதானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகிதுனா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களுக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் தவறு மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அவ்வளோதான். சரியா? நல்லா தெரிஞ்சிக்கங்க, ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சிக்கங்க. நாம் நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். சரியா? வாங்க அனீஸ் ஆனந்தா, ஜீவா வாங்க. செந்தில்நாதனா, செந்தில்நாத்தா, மக்கள் நெசி, அலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வரகாத்துக்கும். பாய், இந்த மாதிரி நீங்கள் படித்து சொல்கிறத விட யூடியூப்பில் இருக்கிறது ஒவ்வொரு ஆயத்துக்களையும் ஓதிவிட்டு பதில் கொடுப்பதாக இரு கொடுப்பதற்காக இருக்கிறது. அதை பார்த்துவிட்டு முழுமையாக தெரிந்து கொள்ளுங்கள். பாய், நீங்கள் ஒன்று நல்லா புரிஞ்சிக்கங்க, சரியா? புரியுதா உங்களுக்கு? நல்லா நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சிக்கங்க. நான் ஒரு பொது தளத்தில் வரேன், சரியா? நீங்கள் குரானை ஓதுங்க, குரானை ஓதுங்க, குரானை ஓதுங்க, குரானை ஓதி இது வரைக்கும் ரெகுலேஷன் பண்ணது என்ன விஷயம் சொல்ல வந்தீங்க சொல்லுங்கள். இப்போ நான் குரானை தானே ஓதுனேன், இப்போ என்ன தான் ஓதுனேன்? மறுமை நாள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக அதை எழுதுனவங்க பிஜே அந்த விளக்கத்தை உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதில் என்னென்ன அத்தியாயம் இருக்கணுங்கிறதையும் சொல்லிட்டேன். அத்தியாயம் வசனம் வரைக்கும் நம்பரை சொல்லிட்டேன். இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன வேணும்? எனக்கு புரியல. புரியுதா இல்லையா? நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன், ஒரு விஷயத்தை இன்னும் உள்ளுக்கு போகணும் கண்டிப்பான முறையில் அதுக்கான ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பான முறையில் இன்ஷா அல்லாஹ் சிறுக சிறுக தான் செய்ய முடியும். நீங்கள் சொல்கிற விஷயத்தை நான் எடுத்துக்கிட்டேன். கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் அது நடக்கும். அதுக்கான இலக்கை நோக்கி தான் நான் வந்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி அன்னைக்கு நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு இந்த விஷயங்களை பேசுகிறதுக்கே வாய் குளறும், வராது. இன்றைக்கி அல்ஹம்துலில்லாஹ்னு ஒரு அளவுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்த கட்டத்துக்கு நகரணுங்கிறது எனக்கு தெரியும். இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுடைய அந்த பரிந்துரையை ஏற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். அதை ஏற்றுக்கிட்டு போவேன். நீங்கள் சொல்கிறதுனால கிடையாது, இல்லை நான் சொல்கிறதுனால கிடையாது. அதுதான் ப்ரொசீஜர், அதுதான் வழிமுறை. கண்டிப்பான முறையில் எனக்கும் குரான் ஓத ஆசையாக தான் இருக்கும். எனக்கும் குரானுடைய வார்த்தைகளை சொல்லிவிட்டு அதுக்கு விளக்கம் கொடுக்க ஆசையாக தான் இருக்கும். நீங்கள் யூடியூப்பில் இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இங்கே இருக்குங்கிறதெல்லாம் நீங்கள் சொல்ல வேணாம், எனக்கு தெரியும். கண்டிப்பான முறையில் இது இங்கே வந்து உட்காந்துருக்கிற எனக்கு அந்த யூடியூப்பில் இருக்கிறது எனக்கு தெரியாதா? எங்கெங்கே என்னென்ன துவா இருக்குன்னு தெரியாதா? என்னென்ன ஆப் இருக்குன்னு தெரியாதா? அது ஃபஸ்ட்டு நீங்கள் விளங்கிக்கங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒன்று புரிஞ்சிக்கிங்க, சரியா? எல்லாத்தையும் நான் டவுன்லோடு தான் பண்ணி வச்சுருக்கிறேன். எல்லா விஷயமும் இருக்குது, எல்லாமே இருக்குது, எல்லாம் படிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இங்கே இருக்கிற ஜும்மாவில் எல்லாருக்குமே மினிஸ்ட்ரி தான் பேப்பர் கொடுக்கும். சொட்டு கொண்டு பேப்பர் பத்து நிமிஷம் தான் பயான் பண்ணுறாங்க. பத்து நிமிஷம் தான் பயானே. பத்து மிஞ்சி மிஞ்சி போனால் இருபது நிமிஷம் பயான். அதுவும் மினிஸ்ட்ரி சொல்லி கொடுத்தது பேப்பரில் எழுதிக்கிட்டு அப்படியே படிச்சுட்டு போயிட்டே இருக்காங்க. இவ்வளோ தூரம் படித்தும் ஒரு புரோஜனம் இல்லை. மினிஸ்ட்ரி எழுதி கொடுக்குறதான்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏதாவது எக்கு தப்பாக சொல்லிடக்கூடாது, மக்களை புரட்சி உண்டாக்கிடக்கூடாதுன்னு சொல்லி கவனமாக இருந்துக்கிட்டு இருக்காங்க. புரியுதா? அதனால் நீங்கள் சொல்கிற குர்ஆனை ஓதி அழகான முறையில் விளக்கங்கள் கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். பொறுமை பொறுமையை காத்துக்கு பொறுமையை காத்துக்குங்க. சரியா? ஃபஸ்ட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை ஃபஸ்ட்டு கொண்டு போய் கொடுப்போம், சொல்லுவோம், ஃபஸ்ட்டு செய்வோம். இலகுவான நம்மளுடைய மொழியில் போய் அவங்களுக்கு எத்தி வைப்போம். அதுக்கப்புறம் அரபு மொழியெல்லாம் கொண்டு வந்து திணிக்கலாம். சரியா? முதல்ல இஸ்லாமியர்களுக்கு என்னன்னு தெரில. அரபி மொழியில் ஓதி இவ்வளோ தூரம் படித்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க சொல்லியே தர்கா வழிபாடு என்னன்னு இது வரைக்கும் புரியல. அரபியில் ஓதி ஹதீஸ் சொல்லி குரானை சொல்லி என்னென்னமோ சொல்லி செஞ்சிட்டாங்க, அதுவே புரியல. நான் வந்து ஒரு இலகுவாக அவங்க நடைமுறையில் அவங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய வார்த்தைகளை அவங்க எடுத்துக்கிட்டால் நல்லது தான். அல்ஹம்துலில்லாஹ். பொறுமையாக படிப்படியாக தான் நகரணும். இது ஒரு பொதுத்தளம். அப்புறம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? இது மார்க்க சம்மந்தப்பட்ட சேனல் சொல்லி தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க. வரக்கூட மாட்டாங்க, எட்டி கூட பார்க்க மாட்டாங்க. தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு விஷயம் நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன்னா இந்த சேனலை தூக்கி குப்பையில் போட்டு விட்டுட்டு இது வந்து சும்மா டுபாக்கூர் சேனல், இது வந்து அவங்களுக்கு சம்மந்தப்பட்ட சேனல், அவங்களோட மதத்தை பரப்புகிறாங்க அப்படின்ட்டு இதை இது எட்டி கூட பார்க்க மாட்டான், போயிட்டே இருப்பான் தள்ளி விட்டுட்டு. நீங்கள் சொல்கிற விஷயம்லாம் அவங்க டக்கு புக்குன்னு செஞ்சோம்னா எதை எப்போ எப்படி செய்யணும், எப்படி எப்படிலாம் கொண்டு போகணுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஃபஸ்ட்டு நான் தமிழில் தான் பேசணும், தமிழில் தான் புரிய வைக்கணும். இப்போ நான் என்ன என்னை நிரூபிக்கிறதுக்காக உட்காந்துருக்கேனா இங்கே? நான் என்ன நிரூபிக்கிறதுக்காக உட்காந்துருக்கேனா, இல்லை இறை மார்க்கத்தை வழி வழி நடத்துறதுக்கு, அந்த வழி அந்த அவங்களுக்கு கொண்டு போய் ஏற்றி அவங்க மனசை ஏற்றுறதுக்கு உட்காந்துருக்கேனா? என்னுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கு நான் அங்கே உட்காரல. எளிய மக்களுக்கும் அழகிய நடையில் தமிழில் போய் அவங்களுக்கு புரியணும், அதை சொல்கிறதுக்கு தான் இங்கே உட்காந்துருக்கேன். சரியா? இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய பரிந்துரையை கண்டிப்பாக நான் ஏற்றுக்கிட்டேன். அது கூடிய விரைவில் அதுமாரி வரும். நான் மேடை பேச்சு பேசுன்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக அந்த மேடையில் அந்த குர்ஆன் வசனத்தை சொல்லி, அது அந்த வசனத்தையும் தமிழில் சொல்லி, அதுக்கப்புறம் விளக்கமும் சொல்கிறதுக்கு எனக்கும் ஒரு ஆசையாக தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் செய்வேன். பொறுமையை காருங்க, காத்துங்க, பொறுமையோடு இருங்க. இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்க எனக்காக. கண்டிப்பான முறையில் முன்னோக்கி செல்லுவோம். சரியா? இவ்வளோ பேர் கடந்து போகிறாங்க, ஒரு லைக்கு தான் உந்துருக்குன்னு நினைக்கிறேன். லைக்கு போடுறதுக்கே அவனுக்கு மனசு வர மாட்டேங்குது. அந்த மாரி மக்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்காங்க. அந்த சென்சிட்டிவான ஒரு விஷயத்த நீங்கள் ரொம்ப இன்னும் சென்சிட்டிவ் ஆக்க சென்சிட்டிவ் என்னது இன்னும் வந்து என்ன சொல்கிறது, பயங்கரமாக ஆக்க பார்க்குறீங்க. அது வேணாம். சரியா? அதனால் கொஞ்சம் பொறுமையாக பொறுமையாக ம் பொறுமையாக போவோம் இன்ஷா அல்லாஹ். நானே ஃபஸ்ட்டு நிறைய விஷயம் கற்றுக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் கேட்குற நிறைய கேள்வியெல்லாம் பயங்கர உள்ளுகள்லாம் கேட்பாங்க. அதே நம்மளுக்கு என்ன தெரியும்? நம்மளுக்கு தெரியாது. அதை போய் நோண்டி பார்க்கணும். அவர் பிஜே பையன்லாம் நல்லபடியாக வச்சுருந்தாங்க. சண்டை வந்ததில் அவனுக்கு எல்லா இதையும் டெலீட் பண்ணி விட்டாங்க.
அவனுக்குள்ள சண்டையில் இவனும் டெலீட் பண்ணி விட்டாங்க. அந்த மாரி இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுடைய பரிந்துரையை நான் கண்டிப்பாக ஏற்றுக்கிறேன். கண்டிப்பான முறையில் அது நாட்கள், அதுக்கு நாட்கள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். ஏங்க தர்கா தர்கா என்று சொல்றியே, அதை சொல்றியே, அதை நீங்கள் கொண்டு வராதிங்க. ஆ வேறுக்கு என்ன கொண்டு வர்றது? தர்கா இல்லாமல் என்ன? நீங்கள் தர்காவாசியாக சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. நீங்கள் தர்காவாசியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். தர்கா தான் இருக்கிறதுலையே இந்தியா தான் பிறப்பிடம். தர்கா முட்டிகள், தர்கா தீமிதிகள், தர்கா தேர் இழுப்பது, தர்கா யானை கும்பிடுவது, தர்கா மயில் ரேகைகள் அடி வாங்குவது, உருண்டு பெறல்வது, தூங்குவது, இருக்கிற எல்லா என்ன சொல்கிறது, கபூரை சுற்றி சுற்றி ஏழு வாட்டி சுற்றுறது, தவா செய்கிறது, அங்கே நின்றுட்டு துவா செய்கிறது அப்படின்னு நிறையா விஷயங்கள் தர்கா. அந்த தர்கா அனாச்சாரத்தை விட்டு வெளியே வராத வரைக்கும் அது மெயின் கான்செப்டே அதுதான். ஏன்னா லா இலாஹ இல்லல்லா என்ற அந்த விஷயத்தை அடித்து நொறுக்குது தர்கா தான். அதனால் தர்காவை கண்டிப்பாக சொல்லியே தான் தரணும். தர்கா சொல்லாமல் கடந்து போக முடியாது. தர்கா தான் இங்கே விஷயமே. தர்கா வச்சு தான் எல்லா விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு மேடையில் ஏறி எல்லா தகுதி இருந்தாலும் கூட அங்கே பேசுகின்ற நேரங்களில் மக்கள் நன்றாக கவனிக்க கூடியவர்களாக தான் இருக்கிறார்கள். ஆனால் ஒரு சந்தேகங்கள் வருகின்ற போது அதை நீங்கள் எடுத்துக்காட்டதா எடுத்துக்காட்டாகத்தான் வேணும். அது தெரியாதங்க, நீங்கள் சொல்கிற விஷயம் தெரியாதா? அப்புறம் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்ல மாட்டாங்களா? இப்போ நான் ஒரு விஷயம் பேச போகிறேன்னா நீங்கள் குறுக்க வந்து பேச நான் சொல்லுவேன், எடுத்துக்காட்டு சொல்ல மாட்டேனா? அது தெரியாமல் தான் செய்வாங்களா? அதுக்கான பிறப்பேறு, அதுக்கான விஷயங்கள் கண்டிப்பான முறையில் நடக்கும். அதுக்கு காலம் இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அதுக்கு தகுந்தாப்புல விஷயத்தை நம்மளும் பொதுவான முறையில் நம்ம எடுத்துக்கிட்டு தான் போக போகிறோம். மிஞ்சி மிஞ்சி போனால் ரொம்பவும் அதிகமாகவும் கிடையாது. பேசிக்கு எடுத்துகிட்டு போனால் போதும். மக்களுக்கு அதை சொல்லி கொடுத்தா போதும். சரியா? வந்து அதில் போய் உக்காந்துக்கிட்டு பெரிய மூர்க்கமாலாம் மக்களுக்கு ரொம்பவெல்லாம் உள்ளே போய் சொல்ல தேவை கிடையாது. அவங்களுக்கு என்ன வேணுமோ என்ன சொல்லணுமோ அதை தான் சொல்லணும். ரொம்ப வந்து நேற்று பாருங்கள், நேற்று நான் இன்ட்ரெஸ்ட்டாக படிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் உங்களுக்கெல்லாம் தினத்தந்தி படிக்கிற மாதிரி நக்கீரன் படிக்கிற மாதிரி கடுப்பாக இருக்குது, என்னன்னே புரிய மாட்டேங்குன்னு சொல்லிட்டீங்க. முடிஞ்சிச்சா? அதாவது எவன் ஒருத்தவன் லைக் பண்ணுறானோ எவன் விரும்புகிறானோ அவனுக்கு அது புரியும். யார் விரும்பலையோ அது புரியாது. அவ்வளோதான் இங்கே விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. சரியா? அதனால் விரும் ஃபஸ்ட்டு விருப்பத்தை விருப்பம் இருக்கணும், அதுக்கப்புறம் தான் எல்லாமே வரும் இன்ஷா அல்லாஹ். நான் இங்கே வந்து உட்காந்து விவாதம் பண்ண வரல. நான் வந்து எனக்கு பயணம் முடிச்சிட்டேன் இன்ஷா அல்லாஹ். நன்மை ஏவுங்க, தீமையை தடுங்க.
இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி செய்யுங்கள். உங்களுடைய பொருளாதாரம் மென்மேலும் வளர்த்து இறைவன் உங்களிடமே திருப்பி தருகிறான் என்பதுதான் உண்மை. ஆகையால் நீங்கள் அனைவரும் வழியே சென்று இல்லாதவர்களுக்கு கொடுத்து உதவி செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். எல்லாம் ஒன்றிற்காக தான் நாம் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம். அந்த உயர்தரமான சொர்க்கத்திற்காக தான். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்று சொல்லி வாஹிர்தம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நிரலில் பார்ப்போம். உங்களுடைய சந்தேகங்கள் மிக வலிமையாக இருக்குது. அதுக்கு இன்ஷா அல்லாஹ் இன்னும் நான் என்னை உயர்த்தி கொள்ள வேண்டும், படி நானும் இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு விஷயங்களையும் நான் எடுத்துக்கொண்டு நானும் என்னை மெருகேற்றி கொண்டு உங்களிடம் நான் பயானம் செய்ய ஆரம்பி ஆரம்பம் ஆரம்பிக்க அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிய வேண்டும். இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்கள், நானும் துவா செய்கிறேன். இனிதே பயணிப்போம், நல்லதையே ஏவுவோம், தீமையை தடுப்போம். நன்றி.